palladam அருகே கள்ளக்கிணறு கிராமத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் வெட்டிக் கொல்லப்பட்ட வழக்கில் 4 குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் ஒரு நபருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்து திருப்பூர் நீதிமன்றம் தீர்ப்பு. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இரவு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளக்கிணறு கிராமத்தில் வசித்து வந்த செந்தில்குமார், மோகன்ராஜ், ரத்தினம்மாள் மற்றும் புஷ்பவதி ஆகியோர் தனது வீட்டின் அருகே மது அருந்திய நபர்களை தட்டிக் கேட்டதற்காக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். கொலையில் தொடர்புடைய செல்லமுத்து, ஐயப்பன், ராஜ்குமார், சேரோனை முத்தையா மற்றும் வெங்கடேஷ் என 5 பேரை கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தனர். இதில் விசாரணையின் போது தப்பிக்க முயன்றதாக குட்டி என்கின்ற வெங்கடேஷ் என்பவனை போலீசார் கால் முட்டியில் சுட்டுப் பிடித்தனர். குட்டி என்கின்ற வெங்கடேஷ் கோவையில் அரசு மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்போடு சிகிச்சையில் இருந்து வந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த காவல்துறையினர் 800 பக்கத்திற்கு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். இந்நிலையில் இன்று திருப்பூர் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் கள்ளக்கிணறு கொலை வழக்கு தொடர்பாக நீதிபதி சொர்ணம் நடராஜன் தீர்ப்பு வழங்கினார். இதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 4 ஆயுள் தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ராஜ்குமார் என்பவருக்கு 4 ஆயுள் தண்டனை மற்றும் 1000 ரூபாய் அபராதமும், செல்லமுத்து என்பவருக்கு 4 ஆயுள் தண்டனை மற்றும் 1000 ரூபாய் அபராதமும், சோனை முத்தையா என்பவனுக்கு 4 ஆயுள் தண்டனை மற்றும் 1000 ரூபாய் அபராதமும், ஐயப்பன் என்பவருக்கு 4 ஆயுள் தண்டனை மற்றும் 1000 ரூபாய் அபராதமும், வெங்கடேஷ் என்பவருக்கு தலா 3 வருடம் சிறை தண்டனை மற்றும் 2000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆயுத தண்டனை ஏக காலத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறை தண்டனையும் ஏக காலத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.